மீன் குழம்பு வாசம் வீடு முழுக்க வீசும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் ஆச்சிடா. உங்கள் அம்மா மீன் குழம்பு வைக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
சட்டுன்னு எப்படி மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா வெந்தயம், தட்டி வச்சிருக்க பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலைன்னு போட்டு நல்லா வதக்கணும். இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சோப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கிண்டி விடணும். அதுக்கப்புறமா தேங்காவை வெங்காயத்தோடு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மசாலு அதையும் ஒன்றா சேர்த்து வதக்கி வச்சுருக்கிறதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுறணும். உப்பு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா கொதித்து வந்திருக்கும். அந்த சமயத்தில் கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர மாதிரி ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம கழுவி வச்சுருக்க மீனை அதில் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா திறந்து பார்க்குறப்ப நல்லா கெட்டியாக குழம்பு மேலே மிதந்துட்டு வரும். அந்த நேரத்தில் உளுந்து வெந்தயம் லேசாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கணும். அந்த பொடியை கொஞ்சம் லேசாக தூவி விட்டோம்னா நல்லா குழம்பு வாசமாகவும் இருக்கும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். மீன் குழம்புல சில பேர் தேங்காய் ஊற்றாமல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தேங்காய் பால் கடைசியில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றியும் குழம்பு கொஞ்சம் நமக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து புளி சேர்த்து பண்ணுற எல்லா ரெசிபிக்குமே போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. நானும் அதை தூவிட்டு கொத்தமல்லியை போட்டு இறக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.